விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரா வாரா
வந்துட்டேன். எங்கட பேப்பர் படிக்கணும், உங்களுடைய பேப்பர் படிக்க நான் வந்துட்டேன். தமிழ் பேச மக்கள் எல்லோருக்கும் வணக்கம்.
வாங்கோ.
அண்ணா உங்களுக்கும் வணக்கம். என்ன கதை, என்ன சும்மா இருக்கிறீங்களா? சொன்னீங்க காலையில ஏதோ கொழும்பு மாநகரம் வலிக்கிருக்குன்னு பாருங்க, இப்ப வருகுது கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமாம் ஆமாம், ஆரம்பிச்சிருது.
பாத்தீங்களா? நான்
சீரற்ற காலநிலை தொடரும் என்றுதான் அறிவிக்கப்படுகிறது.
ஓ டெய் நடுவில் போகாது, மழைக்குரிய வாய்ப்பு வந்துட்டு கிட்ட இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை பேருங்க.
அதுதான் டெங்கு நுளம்புகளுடைய ஆதிக்கமும் அதிகமாகிவிட்டது.
ஓ அண்ணா தான் சொல்லி கொண்டிருக்கிறீங்க ரேடியோலையும்.
9 பிரதேசங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
ஓ
இதுல சுகாதார ஊழியர்கள் இன்றைக்கு தொழிற்சங்க போராட்டத்தை வேற நடத்துறாங்க. தங்களுக்கு இந்த டாக்டர்ஸுக்கு வழங்கப்பட்ட சம்பளத்தை தர வேண்டும் என்று.
என்னண்ணா இவங்கள ஒரு என்னத்தை சொல்றது என்ன, அப்படியா நிக்கிறாங்க.
72 தொழிற்சங்கங்கள் ஒன்றாக சேர்ந்து இன்று தொழில் புறக்கணிப்பு, அதாவது பணி புறக்கணிப்பு.
என்ன செய்யறது, அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். என்ன
ஆனால் இந்த டாக்டர்ஸுக்கு வழங்கப்பட்டதை கேட்கறது பிள்ளை என்று தான் அரசாங்கம் அந்த தங்களோட திட்டமா இருக்கிறாங்க.
சொல்லிக்கொண்டு இருக்கிறாங்க. சரிடாப்பா கூட்டி கொடுங்களேன் அவங்களுக்கு. என்ன
இருந்தா கொடுக்காமலா இருக்க போறோம் என்று சொல்றாங்க.
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக விமல் உதய இன்னும் பலர் இணைந்து கூட்டணி ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. சன்ன ஜெயசுமன கெவிந்து உட்பட்டோரும் இணைவு. என்னண்ணா புதிய கூட்டணி ஒன்று உதயமாயிட்டு என்ன?
அதானே இப்ப நிறைய பேரை சேர்த்து கொண்டு ஒரு கூட்டணி உருவாக்கி இருக்கிறாங்க.
அதுதான் என்ன.
இப்படி எத்தனை கூட்டணிகள் என்ன, இந்த விமல் உதய போன்றோர் மைத்ரிபால சிறிசேனவையும் கூட்டி வச்சுக்கொண்டு ஹெலிகாப்டர் சின்ன ஒரு கூட்டணியை நடத்தினார் தான்.
ஓ எத்தனை கூட்டணிகளை நாங்க பார்த்துட்டோம். என்ன
அப்புறம் திடீர்னு பார்த்தா மைத்ரிபால சிறிசேன ஹெலிகாப்டரை விட்டு இறங்கி போயிட்டார்.
இறங்கி போயிட்டார். தோட்டங்களை ஒப்படைக்குமாறு அரசால் ஆணையிட முடியாது. 1380 ரூபாவை மட்டுமே வழங்க முடியும் முதலாளிமார் சம்மேளனம் அறிவிப்பு. பாத்திய அரசாங்கம் நிக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை, நாங்க கொடுக்க யோசிச்சு அந்த தொகையை கொடுப்போம்.
அதாவது தங்களுடைய
இவங்க நிக்கிறாங்க கொடுக்க மாட்டோம். என்ன இது, என்ன என்ன நடக்குது?
இப்ப இதனுடைய உண்மையான விளக்கத்தை
1700 ரூபாய் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்றாங்க அரசாங்கம்.
அதான் இதனுடைய உண்மையான விளக்கத்தை நாங்கள் சொல்லியாக வேண்டும். இப்ப அந்த முதலாளிமார் சம்மேளனம் என்ன சொல்கிறது என்றால், எங்களுடைய தேயிலையினுடைய பெறுமதியை அதிகரித்து தாருங்கள், சர்வதேச சந்தையில் எங்களுடைய தேயிலைக்கான விலையை அதிகரித்தால் இந்த சம்பளத்தை வழங்க முடியும், இல்லாவிட்டால் இந்த சம்பளத்தை வழங்க முடியாது, இது சரி வராதுன்னு அவர்கள் அடம் பிடிக்கிறாங்க. ஆனா நேற்றைய நாள்ல மனுஷ நாணயக்கார் அமைச்சர் சொல்றார், நாங்கள் கேபினெட்ல பாஸ் பண்ணிட்டோம், உங்களால முடியலையண்டா நீங்கள் தயவு செய்து உங்களுடைய நிறுவனத்தை அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க வேலையை பார்த்துட்டு போங்க, நாங்க வேற நிறுவனத்திட்ட கொடுத்து இந்த சம்பளத்தை வழங்க வைப்போம்.
ஆ
அதுக்கான அனுமதியை கேபினெட்ல பெற்றுட்டாங்களாம். அதாவது சம்பளத்தை வழங்க மறுக்கும் நிறுவனங்கள்டிருந்து அந்த காணிகளை, அந்த எஸ்டேட்டுகளை பெற்று இதை சரியாக செய்யக்கூடியவர்களுக்கு வழங்குறதுக்கான அனுமதியை கேபினெட் வழங்கிவிட்டதாம்.
ஆ அப்ப இவங்க எப்படி சொல்றாங்க, தோட்டங்களை ஒப்படைக்குமாறு அரசால் ஆணையிட முடியாது.
அதான் முடியும் என்று சொல்றாங்க. அரசாங்கம் முடியும் என்று இவர்கள் முடியாதுன்றாங்க.
எங்க போய் முடிய போதோ கடைசியில தெரியல.
நீதிமன்ற வாசப்படியில தான் பாப்போம்.
சம்பள அதிகரிப்பை வழங்காத தோட்டங்கள் சுவீகரிக்கப்படும். தொழிலமைச்சர் மனுஷநாயக்கர் அறிவித்த செய்திக்கு தான் பதிலடி கொடுத்திருக்காங்க போல இருக்கு. பொது வேட்பாளர் குறித்து கருத்து பரிமாற்ற நிகழ்வாம் யாழில் ஏற்பாடு என்கிறார் சுமந்திரன் எம்பி. இவங்கட இதுவும் ஒரு பெரிய இழுபறியா தான் கிடக்கு. என்ன பொது வேட்பாளர்?
யார் அந்த பொது வேட்பாளர், தமிழ் வேட்பாளர் யார் என்றது இன்னும் ஒரு மர்மமாகவே இருக்கு.
ஓ, அதுக்குள்ளேயும் போட்டிகள் நிலவுது போல கிடக்குது. என்னன்னா, ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்குவேன். வடக்கு விஜயத்தின் போது தமிழ் பிரமுகரிடம் முதல் தடவையாக மௌனம் கலைத்தார் ஜனாதிபதி ரணில்.
அதுதானே.
போச்சா?
அதான் சில பேர் இப்ப சொல்ல வழிகிட்டு இருக்காங்க. சுமந்திரன் எல்லாம் சொல்றார், ரணில் விக்ரமசிங்க நடத்துற நிகழ்வு எல்லாமே தேர்தலை இலக்கு வச்சுதான் நடத்தப்படுதாம் என்று சொல்றார். அப்ப வேலை செய்யவும் கூடாதா?
சரி சரி, அதான் என்ன
அதான் ஜனாதிபதி கேட்கிறார். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப நான் ஏதாவது செய்தா தேர்தலுக்காக தான் செய்யறேன்னு சொல்றீங்க. அப்ப நான் செய்யாம இருக்கட்டுமா என்று கேட்டா என்ன சொல்றது?
தேர்தலுக்காக சொல்றேன், செய்யாம இருக்கட்டுமா? சுதந்திர கட்சி தலைமையில பேரிய கூட்டணி அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவிச்சிருக்கிறார். அங்கே அவங்களும் ஒரு பெரிய கூட்டணி
இப்ப விஜயதாஸ் ராஜபக்ச
கூட்டணி கூட்டணியாவே எல்லாம் ஆரம்பிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
அதான் அதனுடைய தலைமைத்துவ பதவி விஜயதாஸ் ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டது மைத்ரிபால சிறிசேனவால்.
ஓ,
அப்ப அதுக்கும் இடைக்கால தடை. அப்ப எப்படி யார் தலைன்றது தெரியாத நிலைமையில அந்த கட்சி இருக்கு இப்ப.
தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி ஆரோக்கியமானது. கட்சி தாவும் செயற்பாட்டில் முஸ்லிம் தலைமைகள். ஹசன் அலி காட்டமா. ஆனா கட்சி தாவ மாட்டாங்களா ஒரு தடவை எங்க?
இல்ல அப்படி சொல்ல இல்லாத கடந்த கால அனுபவங்கள் தெரியும் தானே. பாராளுமன்றத்துல நின்ற இடத்தில் இருந்து கொண்டே அடுத்த இடத்துக்கு மாறிய இந்த படத்துல வடிவேலு சொல்ற மாதிரி இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இன்னொரு கட்சிக்கு தாவிய சிறப்பு அரசியல் நாடக மேடைகள் எல்லாம் கடந்த காலங்களில் இருந்தது, அரங்கேறின.
அதானே என்னண்ணா? பாத்துறாங்க என்னண்ணா? விமல் உதய வாசு டலசை மீண்டும் இணைக்க வேண்டுமாம் எஸ்பி திசாநாயக்கா சொன்ன செய்தியும் வந்திருக்குது. கேகாலை மாவட்டத்தில் இம்முறை தமிழ் எம்பி ஒருவர் தெரிவாராம். ஜனநாயக மக்கள் முன்னணி கேகாலை மாவட்ட மாநாட்டில் மனோ கணேசன் தெரிவிச்சிருக்கிறாராம். ஒரு தமிழ் எம்பி வருவாங்களாம்.
சரி சரி சரி.
தேர்தல் என்று ஜனாதிபதிக்கு அதிகாரத்தை வழங்குவதா முதற்கட்டமான யோசனை என்கிறார் சாகர கேரியவசம். அந்த செய்தியும் வந்து கிடக்கு.
என்னடா அன்னைக்கு இவர் சொன்னார் தானே, யார் பாலி ரங்கே பண்டார், தேர்தலே வேண்டாம், தேர்தல் இல்லாமல் மீண்டும் ஜனாதிபதியிடம் நாட்டை ஒப்படையுங்கள், சரி வராது இப்படி போனா என்று சொன்னார்.
ஓ பாத்தீங்களா? தினக்குரல் பத்திரிகையில் என்ன பிரதான தலைப்புச் செய்தியாக, ஜனாதிபதி தேர்தலில் யார் எமக்கு ஆதரவோ தமிழரசு கட்சியின் ஆதரவு அவருக்கு.
ஆஹா.
வேட்பாளர்கள் தேர்தல் அறிக்கைகள் வெளிவந்த பின்னர் அறிவிப்பு என்கிறார் சுமந்திரன். ஜனாதிபதி தேர்தலில் யார் எமக்கு ஆதரவோ தமிழரசு கட்சியின் ஆதரவோ அவருக்கு.
ம்.
பஞ்ச். நெக்ஸ்ட்.
ஜேவிபிக்கு உதவும் ரணில் மரிக்கார் எம்பி கூறுகிறாராம். இது என்ன புது கதையா கிடக்குது?
இல்ல, இது கொஞ்ச காலமாவே சொல்லப்பட்டு இருக்கிறதா தான். இவர்கள் மரிக்கார் எம்பி உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியினர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மே தின கூட்டத்துக்கு கூட நாங்கள் கேட்ட மைதானத்தை தரையில் எங்களுக்கு, ஆனா ஜேவிபிக்கு வழங்கிட்டாங்க. அங்க கூட அவர்களுக்கு சார்பான முடிவு தான் எடுக்கப்பட்டது. அப்படி கொஞ்ச நாட்களாவே பேசிட்டு இருக்கிறாங்க இதை பற்றி. ம் ம்
ஓ என்ன அதை அடுத்தபடியாகனா இது வேற இடைவெளியில் இரு தேர்தலுக்கும் வாய்ப்பாம்.
ம் ம்
எது முதலில் என்பது ஜனாதிபதியின் கையில் தான் இருக்காம் அப்படின்னு சொல்லி மஹிந்த தேசப்பிரிய சொல்லி இருக்கிறார்.
ம்
<laughs> இரு வார இடைவெளின்னா 2 கிழமை இதுல இடம்பெறும்.
ஒன்று முதலில், அடுத்த 2 வாரத்தில் அடுத்தது.
அடுத்தது பொது தேர்தல் 1700 ரூபாய் நிச்சயமா கிடைக்கும் என்று மனுஷனாசாயக்காரன் சொல்லி இருக்கிறார்.
ம் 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 கொடுத்தே ஆவன் என்று சொல்றார்,
1700 ரூபாய் சம்பளம் வழங்க மாட்டோம் என்று முதலாளி சம்பளம் அறிவிச்ச செய்தியும் வந்து கிடக்குது.
வழங்கவே மாட்டோம் என்று சொல்றாங்க.
யார் அந்த வேட்பாளர் விரைவில் அறிவிப்போம் மொட்டு கட்சி சொல்லியிருக்கு.
ஆஹா.
விமல் கம்பன்பில இன்னும் பல புதிய அரசியல் கூட்டணி ஜனாதிபதி தேர்தலும் போட்டியாம். அதே மாதிரி முத்து நகரை இந்தியா வசப்படுத்த விடோம் மக்களுக்கு இம்ரான் எம்பி உறுதியாம் திருகோணமலையில.
ம் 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 ம்
அங்கோ எங்கள் இருப்பை கேள்விக்குட்படுத்தும் தெற்கே அரசியலுக்கு தெளிவான பதில் பேராசிரியர் பத்மநாதனின் நூலில் இருக்கிறது. பேராசிரியர் சர்வேஸ்வரன் சொன்ன செய்தி வந்து கிடக்குது.
ம் ம்.
கொழும்பு மாநகர எல்லைக்குள் 100 மரங்களை வீழ்த்த ராணுவமும் களத்திலும் 1000 மரங்களால் ஆபத்தாம் கொழும்புல.
ஓ, நிறைய மரங்கள் முறிந்து விழும் நிலையில் இருப்பதாக இனங்காணப்பட்டிருக்கின்றன.
பாத்தீங்களா? ஆனா சஜித் குழு புறப்பட்டு விட்டதாம்.
ம். எங்க போறாங்களாம்?
மியன்மாரிலும் ரஷ்யா போரிலும் இலங்கையர்களை மீட்க புறப்பட்ட சஜித் குழு.
ஆஹா ஆஹா ஆஹா. மீட்டு வர செல்ல போறாங்க. இல்ல சென்றுட்டாங்களா, வெளிக்கிட்டாங்களா?
ஓ அதானே, அது பொழிக்கிட்டாங்களாம் அண்ணா.
ம்.
சரி அண்ணா, விடாமண்டைக்கு தினக்குரல் பத்திரிகை முக்கியமான செய்திகள்.
சரி, ஓகே, கவனமா இருங்கோ, மழையா இருக்கு.
ஓமன் ஓமன் அந்த மழை வரப்போது நான் கவனமா போட்டு வாரேன். நாளைக்கு சந்திப்போம் என்னண்ணா.
சரி, நன்றி.
பாய் அண்ணா, டாட்டா. சந்தோஷமா இருங்க. நாளைக்கு பொற்கால சந்திப்போம்.
Okay okay.
பாய்.
பேப்பர் படியன் போறா.